காமராஜர் ஆதித்தனார் கழகம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர், உலக நாடார் சங்கம் ஜெய்ஸ்வால் யுவா கிளப்பின் மாநில இளைஞரணி தலைவர், அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படையின் நிறுவன தலைவர், இவர் காமராஜர் ஐயா அவர்களுடைய அன்பு பேரன் கழனி வீரன். தென்காசி மாவட்டத்திற்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி அவர்கள் விரைவில் வருகை தர உள்ளார். அதனால் சாலைகள் பூரா சீரமைக்கப்படுகிறது. பல செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எப்பவும் நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா முதலமைச்சர் வரும்போது மட்டும் நடக்குது, மற்ற நேரங்களில் செய்ய மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் வரும்போது தான் இங்கே வந்து நிறைய வேலை நடக்குது. நீங்கள் அடிக்கடி எங்களுடைய மாவட்டத்துக்கு வர வேண்டும். அப்பொழுது தான் எங்களுடைய சாலைகளும் எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான சலுகைகளும் கிடைக்கும். எனவே இது தெள்ள தெளிவாக பதிவிருக்கிறோம். இன்றைக்கி எத்தனையோ வேகத்தடைகளோ எத்தனையோ விஷயங்களோ எல்லாமே ரோடு எல்லாமே சீரமைப்பு, சைடில் கிடக்கிற மண்ணு கிண்ணு எல்லாத்தையும் அள்ளி என்னெல்லாமோ வேலை நடக்குது, தூரிதமாக நடக்குது, வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. செடி வைக்கிறது, மரம் வைக்கிறது, என்ன வேலை எல்லாமோ ஓடிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? எப்பவும் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா மக்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கடி எங்களுடைய தென்காசி மாவட்டத்துக்கு வரும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எந்த மாவட்டத்துக்கு போகிறீங்களோ இல்லையோ, எங்களுடைய மாவட்டத்துக்கு கட்டாயம் வாங்க. சரிங்களா? நன்றி.